Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. மிளகு வறுத்த புளி. பார்க்கறதுக்கு ரசம் மாதிரியே இருக்கும், ஆனால் இந்த குழம்புக்கும் ரசத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. வெறும் 5 நிமிஷத்தில் இந்த குழம்பை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ஒரு கப் சின்ன வெங்காயம், கடுகு, பெரிய எலும்பிச்சம்பழ அளவு புளி, 3 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், அரை ஸ்பூன் வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை. இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். வேறு எண்ணெய் சேர்த்தா இந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாயும் 2 வரமிளகாயும் சின்ன சின்ன பீஸாக பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா பொரியணும். 2 கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து போட்டுக்கலாங்க. மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் 2 வர மிளகாவும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ ஒரு கப் சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வறுக்கணுங்க. இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் இந்த டைம்லேயே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டுங்க. மிளகு வறுத்த புளி ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்தில் பரிமாறி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.